சாமுவேல் திருந்தமோ 3 அதிகாரம் 5 மற்றும் 6 வசனங்களை நாம் படித்தோம். இந்த வசனங்கள் நமக்கு ஒரு முக்கியமான செய்தியை தருகின்றன. சுருக்கமாகச் சொல்லப் போனால், உங்கள் முழு இருதயத்துடனும் எந்தவித சந்தேகமும் இல்லாமல் கர்த்தரிடம் முழுமையாக நம்பிக்கை வையுங்கள். உங்கள் சொந்த புரிதலை சார்ந்து கொள்ளாமல் அவருடைய வழிகாட்டுதலை பின்பற்றுங்கள். உங்கள் எல்லா வழிகளிலும் அவரை அங்கீகரியுங்கள். அப்பொழுது அவர் உங்கள் பாதைகளை செம்மைப்படுத்துவார். இது ஒரு ஆழமான சத்தியம். இது நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் தேவனைச் சார்ந்து வாழும்படி நமக்கு கற்றுக் கொடுக்கிறது.
உன் முழு இருதயத்துடனும் உன் ஆத்துமாவுடனும் உன் தேவனில் நீ முழுமையான நம்பிக்கை வைக்க வேண்டும் என்று அவர் தெளிவாக சொல்கிறார். ஆம், உன் தேவனில் நீ முழுமையான நம்பிக்கை வைக்க வேண்டும் என்று அவர் மீண்டும் மீண்டும் சொல்கிறார்.
உன் இருதயபூர்வமான ஆழமான நம்பிக்கையுடன் முழு மனதுடன் தேவனை சார்ந்திருப்பவர்கள் நிச்சயமாக தேவன் அவர்களை மிகுந்த கவனத்துடனும் அளவற்ற அன்போடும் அசைக்க முடியாத பாதுகாப்போடும் பாதுகாப்பார். அவருடைய பாதுகாப்பு ஒரு கோட்டையைப் போல அவர்களைச் சூழ்ந்து நிற்கும். இரண்டாவது, உன் சொந்த அறிவில்,
உன் சுய சிந்தனைகளில், உன் தனிப்பட்ட புரிதல்களில் சார்ந்திருக்க வேண்டாம் என்று பைபிள் தெளிவாகவும் உறுதியாகவும் சொல்கிறது. உன் சொந்த அறிவிலும் உன் சொந்த சிந்தனைகளிலும் உன் உலக அனுபவங்களிலும் சார்ந்திருக்க வேண்டாம் என்று பரிசுத்த பைபிள் நமக்கு அறிவுறுத்துகிறது. வானம் எவ்வளவு உயரமாக,
எவ்வளவு பரந்து விரிந்து, எவ்வளவு அசாத்தியமாக இருக்கிறதோ, அதைப் போலவே நாம் படித்த கல்வி, நாம் பெற்ற பட்டங்கள், நாம் வளர்ந்த சூழல், நம் குடும்ப பின்னணி, நம்முடைய தனிப்பட்ட அறிவு, நம்முடைய உலக ஞானம் எல்லாம் சர்வவல்ல தேவனாகிய தேவனுக்கு முன்பாக மிக மிகச் சிறிதாகும், அற்பமானதாகும். தேவன் நம்மை ஆச்சரியப்படுத்தும் வகையில் நாம் எதிர்பாராத விதத்தில் நம்முடைய கற்பனைக்கும் எட்டாத வழிகளில் நடத்துவார். அவருடைய வழிகள் நம்முடைய வழிகளை விட மிக உயர்ந்தவை. நம் தீர்க்கதரிசிகள் சொன்னது மிகவும் முக்கியமானது. தேர்வு செய்யப்படாதவர்களும் உலகத்தால் புறக்கணிக்கப்பட்டவர்களும்
ஆனால் தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களும் சிறப்பானவர்களும் தேவனுடைய அளவற்ற ஆசீர்வாதத்தையும் அவருடைய கிருபையும் அவருடைய அன்பையும் பெறுவார்கள். இது தேவனுடைய நீதியையும் அவருடைய இரக்கத்தையும் வெளிப்படுத்துகிறது.
ஒரு தேசத்தை தேவன் நிச்சயமாகவே மாற்றுவார் என்று வேதம் சொல்கிறது. ஒரு தேசத்தை முழுமையாகவே மாற்றுவார். மேலும் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாத, எந்த விதமான தகுதியும் இல்லாத ஒரு தனிப்பட்ட நபரை அவர் மிகவும் வலிமையான சக்தி வாய்ந்த ஜனமாக, ஒரு பெரிய கூட்டமாக ஆக்குவார் என்று
தெளிவாக சொல்கிறார்.
இந்த அற்புதமான வாக்குத்தத்தத்தை நாம் முழுமையாக பெற விரும்பினால், நம்முடைய சொந்த முயற்சிகள், நம்முடைய சொந்த திட்டங்கள், நம்முடைய சொந்த பலம் ஆகியவை தவறு அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் நம்முடைய தீர்க்கதரிசியைப் போல இல்லாமல் தேவனுடன் சரியான
நெருக்கமான ஒழுங்கில், ஒரு ஆழமான உறவில் இல்லாமல் நாம் உண்மையான அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் தேவனை முழுமையாக நம்பாமல் இருந்தால், தேவன் நமக்கு சரியாக பேசும் வார்த்தையை, அவருடைய நேரடியான வழிகாட்டுதலை நாம் ஒருபோதும் பெற முடியாது. தேவன் அந்த மகத்தான வாக்குத்தத்தத்தை
நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய தேசத்தில் நிச்சயமாகவே நிறைவேற்றுவார். இது ஒரு சூடான காபி போல, அதை முதலில் ஊற்றி கொதிக்க வைத்து, அதன் பிறகு அதை அருந்துவதற்காக சிறிது நேரம் பொறுமையாக காத்திருக்க வேண்டும். அதுபோலவே சில சமயங்களில் நாம் பொறுமையுடன்
காத்திருக்க வேண்டியது மிகவும் அவசியம். அதற்காக நாம் தேவனின் சிந்தனையில், தேவனின் ஆழமான வார்த்தையில், தேவனின் சரியான திட்டத்தில் முழுமையாக நிலைத்திருக்க வேண்டும். அப்போதுதான் தேவன் அந்த அற்புதமான வாக்குத்தத்தத்தை நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய எதிர்காலத்தில் நிச்சயமாகவே நிறைவேற்றுவார்.
ஹலேலூயா, ஹலேலூயா. இந்த தெய்வீக வாக்குத்தத்தத்தை உறுதியாக பிடித்துக் கொண்டு நாம் தைரியமாக முன்னே செல்ல வேண்டும். தேவன் நமக்கு அளித்த இந்த விலைமதிப்பற்ற வாக்குத்தத்தத்தை உறுதியாக பிடித்துக் கொண்டு நாம் தொடர்ந்து முன்னே செல்ல வேண்டும். எனக்கு மிகவும் பிடித்த பைபிள் புத்தகங்களில் ஒன்று
எபிரெயர் புத்தகம். அந்த அதிகாரத்தில் பல விசுவாசத்தின் ஹீரோக்கள், பல மகத்தான வீரர்கள் இருக்கிறார்கள். பைபிள் முழுவதும் வரலாற்றில் விசுவாசத்துடன் வாழ்ந்தவர்கள், விசுவாசத்துடன் நடந்தவர்கள், அவர்களின் பெயர்கள் காலப்போக்கில் பாதையில் மறைந்துவிடவில்லை. அவர்கள் பற்றி நாம் ஆழமாக
சிந்திக்க வேண்டும். அவர்களின் விசுவாசத்தை பின்பற்ற வேண்டும். அபிரகாமுடன் கூட தேவன் அவருடைய அன்பான மனைவியையும் அழைத்து வரச் சொன்னார். ஏன் தெரியுமா? அபிரகாமை மட்டும் அழைத்தால் அவருடைய மனைவியுடன் பிரிந்து போக வேண்டிய ஒரு கடினமான நிலை வந்திருக்கலாம். அதனால் பலர் அபிரகாமுடன் பயணம் செய்தார்கள். ஆனால் அபிரகாமுடன் நீண்ட காலம் பயணிக்கும்
போது பல சிக்கல்கள் மற்றும் சவால்கள் வந்தன.
லோத்து மற்றும் அவருடைய வேலைக்காரர்கள் ஆகியோருக்கிடையே ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டது. ஒரு இடத்தில் அவர்கள் இருவரும் அமைதியாக அமர்ந்து பேசிக் கொண்டார்கள். அப்போது ஆபிரகாம் சொன்னார், நீ வலது பக்கம் போனால் நான் இடது பக்கம் போவேன்,
நீ கிழக்கு பக்கம் போனால் நான் மேற்கு பக்கம் போவேன். தேவன் அளித்த வாக்குத்தத்தத்தை நம்பாமல் இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? ஆபிரகாம் அவரை பிரிந்து செல்லச் சொன்னார். எங்கே சென்றார்? சோதோம் மற்றும் கொமோராவுக்கு சென்றார். பிரேக் டைம் 0.5 எஸ். அக்கடந்தா அந்த காலத்திலேயே இருந்தாலும் இன்றும் ஒரு நவீன நகரம் போலவே, அதாவது ஒரு புதிய மற்றும் மேம்பட்ட நகரம் போலவே மிகவும் அழகாக கண்கவர் காட்சிகளுடன் மனதை மயக்கும் விதமாக இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சி பெற்ற செழிப்பான நல்ல நகரம்தான் அது. ஜோர்தான் நதி பாயும் இடம்
என்பதால் அதன் வாயிலாக அதிகமான தாராளமான வற்றாத நீர் கிடைக்கும். அதனால் சோதோம் மற்றும் கொமோராவுக்கு நல்ல சுத்தமான ஏராளமான நீர் கிடைக்கும். ஒரு நல்ல வளமான செழிப்பான நகரம் போலவே நாம் சோதோம் மற்றும் கொமோராவுக்கு போகலாம். வளர்ச்சி பெற்ற முன்னேறிய
நகரத்துக்கு போகலாம். அபிராமுக்கு அது வேண்டும் என்று முன்பே நாம் எடுத்துக்கொள்வோம் என்று சொல்லி என்ன செய்தார் என்றால், நான் போய்விடுகிறேன் என்று சொல்லி லோத்துவும் அபிராமும் இருவரும் பிரிந்தார்கள். பிரிந்த பிறகு அவர்கள் வாழ்ந்தார்கள். அவர்கள் வாழும் இடம் மிகவும் அற்புதமான, ஆச்சரியமான, மனதை கொள்ளை கொள்ளும் இடம்.
அங்கு நல்ல சுத்தமான தாராளமான நீர் உள்ளது. நல்ல வளமான செழிப்பான நிலம் உள்ளது. நல்ல சிறப்பான அபரிமிதமான வளர்ச்சி உள்ளது. கண்டிப்பாக சாரா கவலைப்படுவாள். ஏனென்றால் கடவுள் அழைத்தார் அல்லவா? கடவுள் அழைத்தால் சோதோம் மற்றும் கொமோராவை
தருவார். கடவுள் அழைத்தார். அவர் முதலில் எதற்காக அழைத்தார்? நாம் கடவுள் அழைத்தார் என்றால் லோத்து மிகவும் கவனமாக, நிதானமாக, நல்ல பலன் தரும் லாபகரமான இடத்தை தேர்ந்தெடுத்தார். இப்போது எது மீதமுள்ளது?
நமக்கு அபிராமுக்கு எது மீதமுள்ளது?
இப்போது போன நிலம் நம் ஊரில் இல்லை, நம் ஊர் நல்ல வளர்ச்சி பெற்றது. ஆனால் சாரா அப்படி பேசவில்லை. அபிராமின் வார்த்தைக்கு முழுமையாக கீழ்ப்படிந்தாள். அந்த பாவத்தை சாரா செய்யவில்லை. அவள் கடவுளாகி போக வேண்டும் என்று சொல்லி பழத்தை சாப்பிடவில்லை. பிறகு
கணவருக்கு கொடுத்தாள். இருவரும் சாப்பிட்டார்கள். எதையோ காட்டிலிருந்து கொண்டு வந்தார்கள்.
ஒரே நாட்களில் நான் அடைந்திருக்க வேண்டும். இப்போது உடனடியாக ஒரே சில நாட்களில் அனைவரையும். இதோ பாருங்கள், சில சமயங்களில் கடவுள் வாக்குத்தத்தம் அளித்தார் என்பதற்காக மட்டும் நாம் குறுக்கு வழிகளை தேடி ஷார்ட்கட்ஸ் எடுக்க முயற்சிக்கிறோம். இது முற்றிலும் பொய். கடவுள் சில சமயங்களில்
பாருங்கள், 40 நீண்ட நாட்கள் பயணத்தில் கனான் தேசத்திற்கு அபிராமை அவருடைய ஜனங்களை அழைத்தார். இஸ்ராயேல் 40 ஆண்டுகள் மோசேயை வழிநடத்தினார். ஏகே, யாயக்கே, யெகோஷுவா 40 ஆண்டுகள் அவர்கள் பயணம் செய்தார்கள். அங்கு செல்வது பெரிய விஷயம் கிடையாது.
ஆனால் அங்கு சென்று அதை முழுமையாக கைப்பற்றுவது, அவனை முழுமையாக அடைவது ஒரு பெரிய நிலைக்கு வர வேண்டும். ஒருவரும் லோத்து போல சிறிய சிறிய ஒப்பந்தங்களுக்கு சமரசம் செய்து விடுவது, சிறிய விஷயங்களுக்காக வணங்குவது, சிறிய விஷயங்களுக்காக கடவுளை விட்டு விலகி போவது, சிறிய விஷயங்களுக்காக நம்பிக்கை இல்லாமல் நடந்து கொள்வது, சிறிய விஷயங்களுக்காக கடவுளை தூரமாக்குவது. இன்றைக்கு எத்தனை பேர் அப்படி பண்ணி சிறிய விஷயங்களுக்காக சமரசம் செய்து விடுகிறார்கள். நான் இவ்வளவு காலம் காத்திருக்கிறேன், இவ்வளவு காலம் நான் அழுகிறேன், இவ்வளவு காலம் நான் பிரார்த்தனை செய்கிறேன், இவ்வளவு காலம் நான் விசுவாசத்துடன் இருக்கிறேன் என்று சொல்லி ஆனாலும் உள்ளுக்குள் தள்ளி வைக்கிறோம். ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் பாருங்கள். இந்த பைபிள் குறித்து அந்த வீடியோவை யாராவது கொடுத்தாரா இல்லையா? அந்த சிறிய பையன் 5 ரொட்டிகள் 2 கடவுளிடம் பல ஜீவன்கள் இருக்கும்போது ஏன் பலி கொடுக்க வேண்டும்? பலி கொடுக்கும் முறையில் நம்பிக்கை இல்லாமல் போகக்கூடாது. ஒரு தலைப்பு இருக்கிறது. ஒரு முறை
நீங்கள் பிஜி ஜோயினிங் கோலி சில சமயங்களில் பிஜி பெரிய கல்லூரிகளில் அவர்கள் பாடங்களை கற்றுக் கொடுக்கிறார்கள். அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று புரிகிறதா? ஏதாவது எழுதினால் எனக்கு தேர்வில் மதிப்பெண்கள் கிடைக்கும் என்று நினைத்தால் அவர்கள் கொடுத்த பாடம் அதே மாதிரி கிடைத்ததை எல்லாம் நான் எடுத்துக்கொள்கிறேன்.
யூடியூபில் கிடைத்ததை எல்லாம் நான் கற்றுக்கொள்கிறேன். கிடைத்ததை எல்லாம் கடவுளுக்கு சோத்திரம் சொல்லாமல் கேட்க வேண்டும். 10 பேரை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். சங்கீதங்களில் உள்ள வார்த்தைகள் கடவுளிடம் இருந்து வருகின்றன. கடவுளுக்கு சோத்திரங்கள் இல்லாமல் ஆடுகளை காப்பாற்றுபவர்,
ஆடுகளை மேய்ப்பவர் அந்த கடவுளிடம் இருந்து வந்து உட்கார்ந்து நான் சங்கீதங்களை உங்களிடம் கொண்டு வரும்போது அந்த வார்த்தையை நீங்கள் கேட்க வேண்டும். சிரமம் இல்லை. ஹல்லேலூயா. உங்கள் ஒரே பிரிஸ்கிரிப்ஷன், நீங்கள் அம்மாவை எத்தனை முறை அழைத்தீர்கள் என்று நான் கேட்கிறேன். ஏனென்றால் அம்மா
ஒரு எப்பார்சியஸ் என்று சொன்னார். என் அப்பா ஒரு எப்பார்சியஸ். அவர் மருத்துவரிடம் போனார். அந்த மருத்துவ கடையில் அவர் ஒரு பில் கொடுத்தார். பில் வாங்கி சாப்பிடச் சொன்னார். ஒரு 3 நாட்கள் பயன்படுத்தச் சொன்னார். பில்களை அவர் என்ன செய்தார்? ஒவ்வொரு
நாளும் வலிக்கிறது. ஒவ்வொரு நாளும் பயன்படுத்த ஆரம்பித்தார். பிறகு மருத்துவரிடம் திரும்பி போனார். மற்றொரு மருத்துவர் பார்த்தார். மற்றொரு பஞ்ச் போனது. இப்போது மருத்துவம் போய்விட்டது. அதனால் சிகிச்சை பரிசுத்த ஆவி கடவுள் நமக்கு யார் என்றால் அவர்கள் அருகில்
வார்த்தையை அறிந்தவர்கள் அறியாதவர்கள் அருகில் வந்தால் ஷார்ட்கட்ஸ் எடுத்தால் நான் கடவுளின் சித்தத்தை காண முயற்சிக்கிறேன் என்று சொன்னால் பயனில்லை. பயணத்தில் நாம் பார்த்தபோது லோத்து உடனடியாக ஆசீர்வதிக்கப்பட்டார். உடனடியாக சமரசம் செய்தார். உடனடியாக.
எங்கு சென்றாலும் பார்க்கிறோம்.
பள்ளத்தாக்குகளில் தான் பார்க்கிறோம். யாராவது உனக்கு எவ்வளவு கொடுத்தாலும் அது உனக்கு சொந்தமாகும் என்று நினைத்தால் பள்ளத்தாக்குகளில் தான் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஏனென்றால் கடவுள் தருவதாக சொன்னபோது அந்த பார்வை சாதாரணமாக இருக்கக்கூடாது. ஹல்லேலூயா. கோட்பாடுகளை சம்பாதித்தால் ஒரு நாளைக்கு அவ்வளவு பணம் கிடைக்கும். இப்போது பிச்சை கேட்கும் காலத்தில் கோடிகள் ரூபாய் கேட்கிறார்கள். சர்வ வல்லமையுள்ள கடவுளுக்கு உங்கள் இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஸ்தோத்திரம் சொல்லுங்கள். அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். ஹல்லேலூயா.
அதனால் என் உள்ளத்தின் ஆழமான பகுதிகளிலும் என் மனதின் ஒவ்வொரு மூலையிலும் உள்ள அனைத்து எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் நம்பிக்கைகளுக்கும் முன்பாக உடனடியாகவும் எதிர்பாராத விதமாகவும் எனக்கு மிகுந்த ஊக்கமும் உற்சாகமும் உத்வேகமும் அளிக்கப்பட்டது. இதற்காகத்தான் காகிநாடா, பிரத்திபாடு, எஸ்வி, அவிஸ், அமலாபுரம் போன்ற முக்கிய இடங்கள் மற்றும் அவற்றின் பிரதிநிதிகள் இங்கு வர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். மேலும் என் கலெக்டர் ஐயா அவர்கள் இங்கு வந்து இந்த நிகழ்வில் பங்கேற்று எனக்கு அருகிலேயே இருக்க வேண்டும் என்று நான் மிகவும் ஆசைப்படுகிறேன்.
சிலர் என்னிடம், பாஸ்டர் அவர்களே, கர்நாடகத்திலிருந்து வந்து ஒரு மாவட்டமாக மாற்றலாமா என்று மிகவும் ஆர்வத்துடன் கேட்கிறார்கள். ஒரு பகுதியை மாவட்டமாக மாற்ற வேண்டும் என்றால் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து மிகுந்த முயற்சி எடுத்து கடினமாக உழைத்து பல திட்டங்களை வகுத்து
அவற்றை செயல்படுத்தி ஒருமித்த கருத்துடன் செயல்படுகிறார்கள் அல்லவா? ஆனால் நாம் இதுவரை அப்படி எந்த ஒரு பெரிய முயற்சியும் செய்யவில்லை. நாம் தேவனுடைய ஆலயத்தில் சனிக்கிழமை நோன்பு இருந்து இறைவனை வழிபட்டு அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்று வருகிறோம். இது ஒரு ஆன்மீக செயல்பாடு. ஆனால் மாவட்ட மாற்றம் என்பது ஒரு நிர்வாக மற்றும் சமூக செயல்பாடு.
என்ன மாதிரியானவன் ஒருவன் உண்மையான மனதுடன் பிரார்த்தனை செய்தால் சர்வ வல்லமையுள்ள தேவன் தனது அளவற்ற கிருபையுடன் அந்த இடத்தை மறுபடியும் அற்புதமாக பிரித்து என் உண்மையான பிரார்த்தனையை கேட்டது போல ஒரு மாவட்ட கலெக்டரை சந்திக்க வேண்டும் என்று வெறும் 2 நிமிடங்களில் நேரம் கேட்டார். சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு எல்லா ஸ்தோத்திரமும் உண்டாகட்டும். எதுவும் குறையாமல் எல்லாம் முழுமையாக ரிசர்வ் செய்யப்பட்டிருக்கிறது.
இங்கெல்லாம் இப்போது ஒரு பெரிய நகரமாகவே மாறிவிட்டது. சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு எல்லா ஸ்தோத்திரமும் உண்டாகட்டும். ஹலேலூயா. கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களில் அப்போது எம்தோட்பிடோட்யாக இருந்த
மதிப்பிற்குரியவர். இங்குள்ள கிரிடுகளுக்கு பணம் மிக குறைவாகவே வருகிறது. இங்குள்ள பட்டணத்தில் எல்லாம் அபரிமிதமான வளர்ச்சி. சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு எல்லா ஸ்தோத்திரமும் உண்டாகட்டும். இன்னும் என்ன வேண்டும்? சர்வ வல்லமையுள்ள தேவனை கேளுங்கள், அவர் உங்களுக்கு நிச்சயமாக தருவார்.
நீங்கள் உண்மையான மனதுடன் பிரார்த்தனை செய்யுங்கள். எல்லோரும் முழு மனதுடன் கேளுங்கள். பாருங்கள், நமக்கு பாசில் பொடி ஹைவே, ஒரு அற்புதமான அகலமான ஹைவே வந்துவிட்டது. பார்த்தீர்களா? பயணங்கள் மிக எளிதாகிவிட்டது. சர்வ வல்லமையுள்ள தேவன் எல்லாவற்றையும் மிக
எளிமையாக செய்து வருகிறார். இப்போதெல்லாம் எல்லா துறைகளிலும் அபரிமிதமான வளர்ச்சி. இல்லாததை இருப்பதாக முழுமையாக கற்பனை செய்வதே உண்மையான விசுவாசம். மருத்துவ ரிப்போர்ட்கள் சரியில்லை என்று மருத்துவர்கள் சொன்னபோது நாம் முழு மனதுடன் விசுவாசிக்க வேண்டும். நான் சாவதில்லை, நான் வாழ்வேன்.
சர்வ வல்லமையுள்ள தேவனை நோக்கி வாழ்வேன். என் பிரச்சனைகள் வெளியேற வாய்ப்பு இல்லை என்று மனிதர்கள் சொன்னார்கள். ஆனால் என் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்னை கடனிலிருந்து அற்புதமாக வெளியே கொண்டு வந்தார். சர்வ வல்லமையுள்ள தேவன் அபிராமை தனது வாக்குத்தத்தத்தின்படி வெளியே கொண்டு வந்தார். வெளியே கொண்டு வந்த போது
நான் உன்னை ஒரு பெரிய ஜாதியாக ஆக்குவேன், உன்னை நான் ஆசீர்வதிப்பேன், உன் கர்ப்பப்பிள்ளையை நான் ஆசீர்வதிப்பேன், பூமியில் உள்ள ஒவ்வொரு வம்சமும் உன் மூலம் நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்படும் என்று தெளிவாக சொன்னார். என் பாட்டி கல்யாணம் செய்த போது பாட்டி வயது 10ஆம் ஆண்டு என்று நான்
நினைத்தேன். ஆனால் 16ஆம் ஆண்டு இறந்து விட்டார். அந்த இளம் வயதில், சிறு வயதிலேயே திருமணம் செய்து கொண்டார். சாரா அபிராமுக்கு பணம் எதுவும் இல்லை. அந்த வயதில் ஒரு சிறிய கோழி. அபிராமி, என்னை முழுமையாக பின்தொடர்ந்து வா, நான் உன்னை முழுமையாக ஆசீர்வதிக்கப் போகிறேன்.
உன் தந்தையின் வீட்டை விட்டு விட்டு என்னை பின்தொடர், உன்னை நான் ஆசீர்வதிப்பேன். சாரா பெண் குழந்தையை பெற்றெடுப்பாள். அந்த வயதில் அவளுக்கு கர்ப்பம் வந்தது.
ஹல்லேலூயா! அந்த வழிகளில் தேவன் விசித்திரமாக நடத்துகிறார். அபிராம் ஒரு திசையில், சாரா வேறு ஒரு திசையில் செல்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் தனித்தனியாக வழிநடத்தப்படுகிறார்கள். ஆதிகாண்டம் 10ஆம் அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தால், அந்த மூவரும் வந்து அங்கே நின்றார்கள். மம்ப்ரே வனத்தில் சாரா உள்ளே இருந்தாள். அவர்கள் சிரித்தாள். அந்த நேரத்தில் தேவனுக்கு ஒரு வாக்குத்தத்தம் இருந்தது.
அபிராமும் கூட மிகவும் சந்தோஷமாக சிரித்தார். காரணம், வயது முதிர்ந்தவர்கள், மிகவும் வயதானவர்கள் கர்ப்பம் அடைவது எப்படி என்று அவர் ஆழமாக சிந்தித்தார். ஆனால் சர்வவல்ல தேவன் ஒருபோதும் தாமதிக்கவில்லை. அவர் நிச்சயமாக சரியான காலத்தில் உன்னை உயர்த்துவார். எல்லாவற்றிற்கும் ஒரு
குறிப்பிட்ட காலம் இருக்கிறது. ஆம், எல்லாவற்றிற்கும் ஒரு சரியான நேரம் இருக்கிறது. சர்வவல்ல தேவன் உன்னை சரியான நேரத்தில் உயர்த்துவார். சரியான நேரத்தில் உன்னை பலப்படுத்துவார். சரியான நேரத்தில் உனக்கு நன்மை செய்வார். மிக விரைவில் விரல்கள் எண்ணிக்கையில் உனக்கு அற்புதமான ஆசீர்வாதம் வரும்.
இந்த முக்கியமான நேரத்தில் பாஸ்டர் ஜெபிக்கிறார். ஆம், பாஸ்டர் தீவிரமாக ஜெபிக்கிறார். அந்த நேரத்தில் அந்த குறிப்பிட்ட இடத்தில் ஒரு பெரிய மலைக்கு ராஜா வந்து, இந்த இடத்தை விற்க விரும்புகிறாயா என்று அன்புடன் கேட்டார். எவ்வளவு காலமாக இதை விற்க நினைத்தாய் என்று அவர் அக்கறையுடன்
கேட்டார். எவ்வளவு விலையில் இதை விற்கப் போகிறாய் என்று அவர் தெளிவாக கேட்டார். 10 லட்சத்திற்கு விற்கப் போகிறாயா என்று அவர் ஆச்சரியத்துடன் கேட்டார். 19 லட்சம் தருவாயா என்று அவர் மேலும் கேட்டார். இங்கே எல்லோரும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள்.
ஆலசியம் ஆசீர்வாதம். தேவனுக்கு சோத்திரம் உண்டாகட்டும். எவ்வளவு ஆலசியம் இருந்தாலும் அதே அளவு பெருகும். இந்த ஆலசியம் இருந்தாலும் எனக்கு பெரிய காரியம் இருக்கிறது என்று நம்புங்கள்.
ஹல்லேலூயா. ஆலசியம் இருந்தாலும் தேவன் அதற்கும் செய்ய தயாராக இருக்கிறார்.
நீங்கள் கொஞ்சம் ஆலசியமாக இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். அதிசயம் உங்கள் பின்னால் இருக்கிறது. தேவனுக்கு சோத்திரம் உண்டாகட்டும். ஹல்லேலூயா. ஒரு நாள் ஒரு புதிய வருடத்தில் நீங்கள் ஜெபம் செய்தீர்கள். அந்த நாளில் இந்த 12வது தேதி வந்தது. அவர் இன்னும் அதை நிறைவேற்றவில்லை. அவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் சந்ததிக்கும் உங்கள் சந்ததிகளின் சந்ததிக்கும் அவர் வருகை வரும் வரை ஒவ்வொரு தலைமுறைக்கும்.